ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளும்பாங்க. அப்படிப்பட்ட கொள்ளு ரசம் எப்படி வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கொள்ளு ரசம் சாப்பிட்றதுனால நமக்கு வந்து வெயிட் லாஸ் மட்டும்தான் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் லாஸும் ஆகும். நமக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். அப்புறம் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கொள்ளு பயிரை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த கொள்ளு நல்லா வேகணும், ஒரு நாலஞ்சு விசிலில் வேகணும், நல்லா இந்த மாதிரி மையாக வேகணும் அப்படின்னா நீங்கள் ஓவர் நைட் நைட்டே வந்து நல்லா கொள்ளு பருப்பை நாலஞ்சு தள்ளி கழுவி அதை நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி பூ போல் வெந்துடும். அதுக்கப்புறம் அந்த வேக வச்ச தண்ணியை தனியாக எடுத்துக்கோங்க, கொள்ளு பருப்பை தனியாக எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து இதான் பாருங்கள் வேக வச்ச கொள்ளு பருப்பு. அதுக்கப்புறம் வந்து ரசம் தாளிக்கிறதுக்காக ஒரு மூணு வரமிளகா, ஒரு சின்ன தக்காளி, அப்புறம் இஞ்சி பூண்டு மிளகு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு அரைச்சது, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இதுதான் ரசத்துக்கு தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் நமக்கு தேவைப்படும். இப்போ கொள்ளு பருப்பை வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு ரசத்துக்கு சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் கொஞ்சம் கொள்ளு பருப்பு எடுத்துகிட்டு இதை நல்லா மசிய வச்சிடலாம். அதாவது நல்லா கடைஞ்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி விஸ்கு வச்சு கடைவீங்க அப்படின்னா விஸ்கு வச்சு கடைங்க, இல்லைனா பருப்பு மத்து வச்சு கடைவீங்கன்னா நல்லா கடைஞ்சிக்கோங்க. எப்படியாவது ஒரு விதத்தில் நல்லா கடைஞ்சி நல்லா மையாக இருக்கணும் நமக்கு. நீங்கள் பருப்பு மத்து வச்சு யூஸ் பண்ணுற நல்ல பழக்கம் இருந்ததுன்னா அதை கூட பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் ஸ்பூன் எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா மையாக நமக்கு வந்து மாவு மாதிரி அது வரணும். வந்தால் தான் அதோட எசன்ஸ் எல்லாமே ரசத்தில் இறங்கி ரொம்ப சூப்பராக இருக்கும் நமக்கு. இப்போ நல்லா நம்ம மையாக மசிச்சிட்டோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு அதில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கடுகு, அப்புறம் கருவேப்பிலை இலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நிறைய ரசத்துக்கு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற வரமிளகா வரமிளகாவை நல்லா ரெண்டு ரெண்டாக கிள்ளி அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு லைட்டாக ஒரு டூ பிஞ்ச் ஆஃப் மஞ்சள் பொடி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து மசிய வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொள்ளு பருப்பு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கோம்ல, அந்த கொள்ளு பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நீங்கள் அடுப்பை இப்போ இந்த டைமில் சிம்மில் வச்சுக்கணும். சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வேக வச்சுருக்கனால பச்சை வாசனை எல்லாமே போயிடும். பட் இருந்தாலும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து என்ன அப்படின்னா புளி கரைச்ச தண்ணி, அதுலேயே வந்து தக்காளியை போட்டு கையால் கரைச்சிக்கோங்க. தக்காளி ரசத்துக்கு, அதாவது ரசத்துக்கு தக்காளியை எப்போவுமே கையால் கரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் கத்தியில் கட் பண்ணி வெட்டி போடுறதை விட கையால் கரைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த கொள்ளு பருப்பு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டு, சீரகம், மிளகு, மல்லி இலை மல்லி இலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி கரைசலும் தக்காளியையும் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இது கூட வந்து இப்போ இந்த டைமில் நம்ம கொள்ளு பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா முறை கூடினதுக்கப்புறம் நம்ம இறக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. இது வந்து ரசம் வந்து கொதிக்கணுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கொதிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு முறை கூடி லைட்டாக ரெண்டு மூணு பபுள் வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். சூப்பரான இந்த கொள்ளு ரசம் இப்போ நமக்கு நல்லா தயாராகிரும். இந்த கொள்ளு பருப்பில் வந்து அதாவது வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து சுகர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் கிட்னியில் ஸ்டோன் இருந்தால் அதை வந்து கரைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து மாதவிடா பிரச்சனைகளை சரி செய்ய, காய்ச்சல், சளியை, கெட்ட கொழுப்பை இதெல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு இந்த கொள்ளு பருப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து கொள்ளு பருப்பை அடிக்கடி ரசத்தில் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.